எனக்கே என்ன மூஞ்சில அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. இவர் தான் என் வருங்கால கணவர் சொல்லிட்டு டைலாக் சொல்லுமே, அதுதான். ஐயோ கடவுளே! அப்ப தியேட்டர்ல இருக்கும்போதே எனக்கு இது, ஏன்னா Vijay கிட்ட Vijay லவ் சொல்ல வரும்போது தான் நான் இது சொல்றேன், இதுதான் இவர் தான் என் வருங்கால கணவன் சொல்லும்போது அது எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆமா. ஐயோ!
அப்போ மத்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான்.
தியேட்டர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்களே, எப்படி இருந்தது ரிசப்ஷன்?
ஆமா.
எப்படி இருந்தது இங்க?
ஐயோ பயங்கரமா இருந்துச்சு அன்னைக்கு. தியேட்டர்ல பாக்குறப்போ கூடதும், அது மட்டும் இல்ல, விழா நடக்கும்போது அந்த விழா நடந்ததே வந்து கோயம்புத்தூர்ல ஒரு தியேட்டர்ல தான். அங்க இருந்து நான் கார்ல இருந்து இறங்குறது தான் தெரியும், தூக்கி எடுத்து கொண்டு போய் மேடையில வச்சாங்க என்ன.
ஓ!
அப்படி ஒரு ரிசப்ஷன் எனக்கு நான் லைஃப்ல மறக்க முடியாது. ஏன்னா அந்த சேர்ல எடுத்துட்டு அது இந்த நிறைய பேருங்க தூக்கி எடுத்து தான் என்ன மேடையில கொண்டு போய் வச்சாங்க. அந்த மாதிரி எல்லாம் யாருக்காவது கிடைக்குமா இந்த காலத்துல?
ஆஹா. கிளைமாக்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, பூவே உனக்காக பெரிய ஒரு சீனு போட்டி போட்டு நடிச்சோம்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்.
அந்த அந்த டயலாக்ஸே எப்படி இருக்கும்னா, நீங்க சொல்லும் போது ஒரு பாயிண்ட் வந்து பாக்குற எங்களுக்கு வந்து ஆமா கரெக்டா தானே சொல்றாங்க அப்படின்னு தோணும்.